இங்கே பாருங்க, பூரா வெறும் எல்லாம் வெறும் பூச்சிக்கொல்லி மருந்து, உயிரை கொள்வதுக்காண்டி போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம சாயந்தரம் தான் இயற்கை உரம் மீன் அமிலம் கொடுக்க போகிறோம். ஜீவாமிர்தம் கொடுக்கலான்னு பார்த்தோம். பட் நம்ம ஊருக்கு போயிட்டனால ரெடி பண்ணுறதுக்கு டைம் இல்லை நமக்கு. நம்ம இனிமேல் தான் ரெடி பண்ண போகிறோம். சரி, ரெடி பண்ணிவிட்டு நாம் வந்து ஜீவாமிர்தத்தை அடுத்து பதினஞ்சு நாள் கழித்து கொடுத்துக்குருவோம். இப்போக்கி மீன் அமிலத்தை ரெடி பண்ணி நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். சரிங்களா? அப்போ வயலுக்கு போயிட்டுருக்கேன். எந்த அளவில் தண்ணி இருக்குன்னு பா ஏன்னா நாலு நாளுக்கு மேலே தண்ணி பாய்ச்சி கட்டிட்டு போனது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும், நைட்டு கொடுக்கணும். சரிங்களா? சரி, நம்ம போய் வயலை இப்போ பார்ப்போம். உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போக்கி நம்ம உரம் தான் கொடுக்க போகிறோம். இடையில நம்ம கொஞ்ச நாளாக காணாமல் போயிருப்போம், நமக்கு பல வேலைகள் இருக்குது. அதனால் இன்றைக்கி உரத்தை மீன் அமிலம் வந்து நம்ம தயாரித்தது ரெடி ஆயிடுச்சு. அதை கொண்டுட்டு வந்திருக்கேன். அதை வந்து நம்ம ஒரு லிட்டருங்கிற கணக்கில் நம்ம அரை ஏக்கருக்கு இப்போ விட போகிறோம். இந்த இருக்குது நம்ம தயாரித்தது. இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் இருக்குது, கொண்டு வந்திருக்கேன். இப்போ இந்த ட்ரம்மில் வந்து நம்ம தண்ணியை நிரப்பணும். தண்ணியை நிரப்பிட்டு அதை நம்ம இப்போ இந்த மடையை திறந்து விட்டு இது வெளியே இந்த தண்ணியில் வந்து நம்ம சொட்டு சொட்டாக விழுகிற மாதிரி வச்சிடணும். கொஞ்சம் சொட்டு சொட்டாக இல்லை, கொஞ்சம் இந்த பைப் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம விட்டோம் அப்படின்னா தண்ணி இதுலேருந்து அழகாக ஓட ஆரம்பிச்சிடும். இது நம்மளோட பயிர். இங்கே அங்கே நல்லா கொஞ்சம் பசுமையாக இருக்குது, எல்லாம் கொஞ்சம் காஞ்சி போச்சு. ஏன்னா தண்ணி நம்ம களை எடுக்கிறதுக்காக நிறைய இது பண்ணோம். களை கொஞ்சம் நெஞ்ச களை இல்லை. இங்கே பாருங்க, இந்த ஓரம் இந்த இது பூரா இங்கே குஞ்சு இந்த அருக்கு பார்த்தீங்களா, இப்போ தரையோட போயிடுச்சு. நான் அன்றைக்கி எடுத்துருந்துருக்கணும். நிறையா இது பூரா இருக்குது. இங்கே இங்கே மட்டும் இல்லை, இது பூரா சுற்றி கட்டுக்கட்டாக இருக்குது, சுற்றி கட்டுக்கட்டாக இருக்குது. அவ எவ்வளோ அவ்வளோ களை. இதில் வந்து கொஞ்சம் நெஞ்ச களைகள் இல்லை, அவ்வளோ இது இது பூரா ஒரு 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 இதுவும் ஒரு ஒரு செடியும் புல்லு புல்லாக இருந்து அவ்வளோ களைகள். ஏன்னா மண் சரியாக இல்லை, எல்லாம் எல்லாம் ஏற்கனவே ரசாயன உரங்களை போட்ட மண் தானே. இங்கே பாருங்கள் எவ்வளோ களைன்னு, இது பூரா களைகள் தான். உட்காந்து ஆளை விட்டு எடுத்து அது ஆள் பத்தாமல் எங்கள் அப்பா எங்கள் அம்மா நான் எல்லாரும் உட்காந்து மறுபடியும் எடுக்க ஆரம்பித்தோம். அவ்வளோ எடுத்து எவ்வளோ களைகள் தெரியுங்களா இதுக்குள்ளே. இப்போ தான் பயிரே பயிர் மாதிரி இருக்குது. பயிருக்குள்ளே இங்கே வந்து பயிருக்குள்ளே களைச்செடிகள் முளைக்கலை, களைச்செடிகளுக்குள்ளே தான் பயிர் முளைச்சிருந்துச்சு. அந்த கதையில் தான் இருந்துச்சு. இந்த இருக்கிறதுல இன்னுமே இருக்குது, அங்கங்கே இன்னும் இருக்குது. எவ்வளோ தான் எடுக்கிறது, எடுக்க எடுக்க இந்த பாருங்க, இது பூராவே களை தான், களைச்செடி தான். இது பூராவே களை தான் இன்னும் இருக்குது. அப்பப்போ நம்ம எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நிறையா வேலைகள் இருக்குது. எல்லாம் நம்மளோட காலு தான். தற்கு புருக்கு தற்கு புருக்கும் உள்ளே போய் உள்ளே போயிட்டு வந்தோம். வித்தியாசமாக இருந்துச்சுங்க அந்த சேத்துக்குள்ளே நடக்கிறது. எனக்கெல்லாம் முத நாள் பண்ணும்போது பெண்டு கலாண்டுருச்சு. ஏன்னா நம்ம நிறைய வேலைகள் பார்த்துருக்கோம், இப்படி குனிஞ்சே இருந்து பார்க்குற வேலைகள் வந்து நம்ம பார்த்ததில்ல. அது குனிஞ்சே இருந்து அது ஒரே பொசிஷன்லேருந்து இப்படியே பறிக்கிற போது இந்த இடுப்பெல்லாம் பயங்கர வலி வந்துருச்சு. ஆனால் என்ன, அவ்வளோ வேலை பார்த்து எனக்கு பசி எடுக்கலை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனால் அது டயர்டாக இல்லை, ஆனால் வலி மட்டும்தான் இருந்துச்சு.
ஏன்னா மற்ற வேலைகள்லாம் பார்த்து பார்த்து பழகுனால நமக்கு அது ஒன்றும் தெரியலை. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, இப்போ நமக்கு வந்து தண்ணி வந்து நிறைய பேருக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. அவங்க அடைச்சிட்டு இப்போ விட்டோன்னு தான் நாம் இதுலேருந்து பாய்ச்ச முடியும். பார்ப்போம். இப்போ ட்ரம்மில் நம்ம தண்ணியை எடுத்து நிரப்போம். இப்போ ஒரு லிட்டருக்கு இப்போ ஒரு லிட்ரு மீன் அமிலம் இருக்குது நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட ஒரு லிட்டர் மீன் அமிலம் இருக்குது. ஒரு லிட்ரு மீன் அமிலத்துக்கு நாம் வந்து எண்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி கலக்கணும். எண்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி கலந்து நாம் வந்து இதில் வந்து விட ஆரம்பிக்கணும். அதான் கணக்கு. இது அரை ஏக்கர் தான். ஸோ அதனால நமக்கு ஒரு லிட்ரு போதும். ஒரு ஏக்கர்னால் நம்ம வந்து நூற்றம்பது லிட்டரு தண்ணியில் ரெண்டு லிட்ரு கலந்து நம்ம தண்ணியில் விடலாம். சரிங்களா? சரி, நம்ம இப்போ இதில் வந்து தண்ணியை நிரப்ப ஆரம்பிப்போம். இப்போ வந்து நம்ம வந்து ட்ரம்மில் வந்து தண்ணியை நிறச்சாச்சு. இப்போ இதில் வந்து எண்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி இருக்குது. ஏன்னா இது வந்து எட்டு லிட்டர் தண்ணி பிடிக்கும் இந்த பக்கெட்டு. இதில் வந்து நம்ம பத்து தடவை ஊற்றி ஒரு அரை பக்கெட்டு ஊற்றிருக்கோம். அதனால் எண்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்ச மீன் அமிலத்தை இதில் கொட்ட போகிறோம். நல்லா கொட்டிட்டு பரவாயில்ல. என் ஃப்ரெண்டோட இடத்துல வச்சுருந்தாங்க இந்த இதை. இது அந்த அளவுக்கு இது நம்ம பண்ணது நாரவே இல்லை. அவன் பண்ணினதெல்லாம் பக்கத்தில் போக முடியல, நாத்தம் அவ்வளோ இதாக இருந்துச்சு. சரியான முறையில் பண்ணோம் அப்படின்னா அது நாராது. நான் பண்ணலை போல, தான் கப் அடிக்குது. ரைட்டு, நம்ம இதை கலந்தாச்சு. அலசி. ஆனால் கையில் தாங்க மீன் கவிச்சு நாத்தம் அதுக்கப்புறம் ஹெவியாக அடிக்குங்க. ஊற்றியாச்சு. அண்ணன் ஒருத்தர் அங்கே அடைச்சிக்கிட்டு இருக்கிறாரு, தெரிகிறாரா? அந்த நிற்கிறாரு. இந்த வாட்டுக்கு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியுது. இந்த அங்கே நிற்கிறாரு. அவர் அடைச்சி முடித்தோன்னே இப்போ திறந்து விட்ருவாரு. இதில் தண்ணி நிறைஞ்சு வரும். நிறைஞ்சு வந்துச்சுன்னா அந்த மூட்டையை எடுத்துட்டோம்னா இதுக்குள்ளே நம்ம பைப்பை போட்டு உறிஞ்சி விட்டு வச்சிட்டோம்னா அது ஆடு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். சரி, நம்ம போய் அவர்கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்டு வருவோம். பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இது பள்ளத்தில் இருக்குது, அது அங்கே நிறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் மேடாக நிறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இது நிறைஞ்சோடனே நம்ம இதை கொஞ்சம் ஓரளவுக்கு வந்தோடனே இதை திறந்து விட்டு அதில் நம்ம வாயை வச்சு உறிஞ்சி விட்டோம்னா அது வாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம அப்படி பண்ணி விட்டுட்டு அதை எடுத்து விட்டுறலாம். இது கொஞ்சம் நிறையட்டும், அப்போ தான் ஃபோர்ஸாக தண்ணி போக ஆரம்பிக்கும். சர சரன்னு சீக்கிரம் பாயும். அவங்களுக்கு ஏதோ பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு சும்மா ஒரு ரெண்டு மணி நேரம் பாய்ஞ்சா போதும். நம்ம அதோட அமுத்திட்டு கிளம்பிடலாம். சரிங்களா? அவங்கெல்லாம் பூச்சி மருந்து அடிக்கிறாங்களாம். அங்கே பாருங்க, அங்கே ஒரு டப்பா கிடக்குது. உண்மையிலே எனக்கு இதுதான் விலையான்னு தெரியலை. இல்லை ஒரு வேளை அது ஏதாச்சும் வேறு ஏதாவது பிரிண்டிங்கான்னு எனக்கு தெரியலை. டேஞ்சர்னு போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ப்ளூ கலரில் இருந்தால் இது ஓரளவுக்கான, இது ஒரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிம்பிள் இந்த டேஞ்சருக்கானது. இது அரை லிட்டரு ருப்பீஸ்னு போட்டு இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுன்னு போட்டிருக்கு. உண்மையிலேயே இதோட விலை ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பதா இல்லை இதில் வேறு ஏதாச்சும் போட்டிருக்காங்க புரியலை, என்ன என்ன இதுன்னு தெரில. அவ்வளோக்கெல்லாமா விற்க போகிறாங்க சொல்ல முடியாதுங்க. கொடுத்தாலும் கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ எல்லாம் இதனால தான் விவசாயிகள் நஷ்டம் அடைகிறாங்க. பார்ப்போம் நம்ம என்னென்னு பார்த்துட்டு நம்மளோட நாலேஜை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம், சரிங்களா? இப்போ நம்ம தண்ணி வந்து நிறைய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச் வந்த பிறகு நம்ம திறந்து விட்ருவோம். அதில் அங்கே வர்ற அளவுக்கு வந்தோடனே நம்ம திறந்து விட்டுறலாம், சரிங்களா? என் நண்பன் சொன்னான், நான் ரொம்ப வளவலன்னு பேசுகிறேன்னா நல்லா இதுனா இதுன்னு சொல்லி முடிச்சுக்க அப்படிங்கிறான். என்ன பார்க்குறவன் என்னென்னத்தையோ உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னு உட்காந்து வெட்டியா எதுக்கு பார்க்குறோம்னே தெரியாமல் பொழுதுபோக்குறதுக்கு தானே. எதையாவது பாருங்கள், அடுத்த வாழ்க்கையில் என்ன நடக்குன்னு பார்க்குறது தான் உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமே. பிக் பாஸ் உட்காந்து பார்க்குற ஆளுக்கு தானே நீங்களாம். அதனால் பாருங்கள், நான் சொல்கிற விஷயங்கள்ல நானும் இப்படி பார்த்தனால தான் இது இப்படி வந்து இறங்கி நிற்கிறேன், சரிங்களா? ஏன்னா இதை கற்றுக்கணுங்கிறதுக்காண்டி நான் இறங்கி நிற்கிறேன். நான் கற்றுக்கிட்டேன்னா அடுத்து நான் தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்க போகிறது இல்லை. நான் இன்னொரு ஜென்ரேஷன் கற்றுக் கொடுத்துட்டு இது மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி நான் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன். இதே இதில் கடந்து இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறது எனக்கு தேவையில்லை. நம்ம அடுத்து இது இப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டோம்னா நம்ம இன்னொருத்தவங்களை வச்சு பண்ண கற்று சொல்லி அவங்கள செய்ய வச்சு நம்ம பண்ண வச்சுட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அதை விட்டுட்டு விவசாயத்துலேயே உட்காந்து இருக்க முடியாது. ஏன்னா நம்ம மக்களுக்கு ஒரு கட்டத்தில் இப்போ என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், என்ன சொன்னார்னா, இங்கே நல்லது கெட்டதெல்லாம் சொல்ல ஆள் இல்லை தம்பி அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் ஒவ்வொரு மதங்களும் தனக்குன்னு ஒரு புனித நூல்களை வச்சுருக்காங்க. அதை உள்ளே கொண்டு போய் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா? அந்த வேலையை நம்ம செய்யணும். அதில் என்ன இருக்குது அப்படின்னா, மனுஷன் எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது, எது அவனுக்கு தேவை எது தேவையில்லைங்கிறத அது சொல்லுது. முஸ்லீம்களெல்லாம் நான் உண்மையிலே இந்த குரானை மதிக்கிறவங்கள நான் ரொம்ப மதிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்த அவங்க வந்து மதிக்கிறாங்க, அதில் இருக்கிற மாதிரி நடந்துக்கிற முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, நம்ம போல கிறிஸ்துவர்கள் கூட படிக்கிறாங்களே தவிர எதையும் ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியலை. ஆனால் முஸ்லீம்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு அவங்க குரானில் இருக்கிற மாதிரி பா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இயேசு இதை சொல்கிறாரு, இயேசு அதை சொல்கிறாரு, அதை என்னமோ ப இது மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை படிக்கிறதுனால எதுவும் ஆகப்படல. இங்கே திருக்குறளை ஆயிரத்தி சொல்கிற திருக்குறளையும் இங்கே துளசி தினதுனால இருமல் வருது. அவ்வளோ திருக்குறளையும் இங்கே வந்து படித்து முடிச்சிருக்க ஒரு பையனுக்கு அது மாதிரி அவன் நடக்கவே இல்லையே. அப்புறம் எதுக்கு அத்தனை திருக்குறள் செய்யுள் இதெல்லாம் படித்து எதுக்கு அதை படிக்கணும்? புறநானூறு அகநானூறு பரிபாடல்னு எல்லாத்தையும் படிக்கிறாங்க. படித்து மனப்பாடம் பண்ணி கடகடன்னு ஒப்பிக்கிறாங்க. அதை சிறந்த மாணவன் அவார்டு வேறு.
எதுக்கு படிச்சுட்டு அவன் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறான்னா, ஒரு விஷயம் அவன் அதில் ஒரு திருக்குறளை அவன் வந்து படித்தான், அந்த திருக்குறளில் சொன்ன மாதிரி அவன் வாழ்க்கை நெறியில் நடந்துக்கிட்டான் அப்படின்னா அது பிரயோஜனம். எதுவுமே இல்லாமல் நான் படித்தேன் படித்தேன் படித்தேன்னா ஏட்டு சொரக்கா கூட்டு குதவாதுடா. இங்கே படித்தோம்னு இங்கே எல்லாரும் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் நாலு டிகிரி முடிச்சிட்டேன், சரிங்களா? எல்லாம் படித்து தான் வச்சுருக்கேன். எதுக்கு? அதனால எனக்கு எதாவது பிரயோஜனமா? அந்த வேலைகளை நான் பார்க்குறேன்னா இல்லை. நான் முடித்த எந்த டிகிரிக்கான வேலையும் நான் இப்போ பார்க்கல. நான் என்ன பண்ணுறேன், மக்களுக்கு இதை பூரா நான் படித்த நாலேஜை வச்சு சில விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ படிப்புங்கிறது ஒரு வேலை, தொழில் தொழில் கல்வியை நோக்கி நீங்கள் எல்லாம் போகிறீங்க. ஒரு தொழிலை பார்க்குறீங்க, அந்த தொழிலுக்கு ஒரு கல்வியை படிக்கிறீங்க. அதனால நீ வேலை தான் செய்யணுமே தவிர உங்கள் அறிவு வளராது, உங்களோட வாழ்க்கை மாறாது, சரிங்களா? உங்களோட எண்ணங்கள் இங்கே மாற போகிறது இல்லை. உங்களோட எண்ணங்கள் மாறணும்னா நீங்கள் படிக்க வேண்டிய விஷயங்களே வேறு, தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களே வேறு. அந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து நான் வேற ஒரு சேனலில் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ அதை வந்து நான் இதில் கொண்டு போக முடியாது. அது வந்து எப்படின்னா அந்த விஷயங்கள் வேறு மாதிரி வரும், சரிங்களா? நான் சில விஷயங்களை இதுலேயும் கொடுப்பேன், இந்த சேனல்லையும் கொடுக்குறேன். நான் இன்னொரு விஷயங்களை பார்த்து ஆரம்பிக்க போகிறேன். ஸோ ஒவ்வொருத்தர் வந்து ஒரு ஒரு விதமாக இருந்து சொன்னால் தான் அவங்களுக்கு சில விஷயங்கள் புரியுது. ஸோ இப்போ ஏன் டாக்டருங்கள் இப்போ வந்து ஒரு கோல்கேட் விளம்பரமாக இருக்கட்டும், சோப்பு விளம்பரமாக இருக்கட்டும், ஏன் டாக்டர்ஸ் வராங்க? தண்ணி பார்க்கணும், டக்குன்னு உடச்சிட்டு ஓடிடும். ஏன் டாக்டர்ஸ் வராங்க? அவங்க சொன்னால் தான் நம்ம கேட்போங்கிற ஒரு மனநிலையில் வந்துட்டீங்க. ஒரு டிராஃபிக் ரூல்ஸ் பற்றி சொல்லணும்னா ஒரு போலீஸ்காரர் மாதிரி வந்து நின்று சொன்னால் தான் அவங்களுக்கு புரியுது. ஸோ ஏன்னா இவங்கெல்லாம் தான் நம்மளை இது பண்ணுறாங்கன்னா அவங்க மனசுக்குள்ளேயே பதிஞ்சிருச்சு. அதனால நான் கொண்டு போகிற ரீதி வந்து எப்படி இருக்கும்னா ஆன்மீக ரீதியாகவும், ஆனால் இந்த க கல்லை சுற்றி வர ஆன்மீக ரீதி இல்லை, உண்மையான ஆன்மீக ரீதியாக நான் கொண்டு போகிற விஷயங்கள் இருக்க போகுது. அதை மேலும் மேலும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நான் அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? வெட்டியாக பார்க்குறதுக்கு என்னோடய இதை பார்க்குறது எவ்வளவோ பெட்டர். ஓகே, நம்ம இப்போ தண்ணியை பாய்ச்ச ஆரம்பிக்கலாம். தண்ணி கிட்டத்தட்ட நிறைஞ்சிருச்சு. இந்த பற்றியெல்லாம் இவ்வளோ தூரம் வந்துருச்சு. இதுக்கு மேலே அது உடச்சிட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் கட்டுறதுக்கு டைம் ஆயிரும், சரிங்களா? அதனால் நம்ம இங்கே ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம விட ஆரம்பிச்சிருவோம். ம் இதை உறிஞ்ச போகிறேன், வாய்க்குள்ளே போயிடும். அதனால் நான் ஃபோனை வச்சுட்டு நம்ம ஸ்டாண்டு இன்றைக்கி எடுத்துகிட்டு வரல, அதனால நான் வந்து எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோ எடுக்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம இதை வந்து உறிஞ்சி விட்டாச்சு. தண்ணி வந்துக்கிட்டு இருக்குங்களா? இது இப்போ இந்த ட்ரம்மில் இருந்து வந்துக்கிட்டு இருக்குது. பைப் ஆடக்கூடாதுன்னு கட்டி தொங்க விட்டுருக்கேன். இதுலேருந்து எடுத்து பைப்லேயே வந்து இங்கே வருது. ஸோ இப்போ இதோட அளவை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி வச்சுக்குவோம், சரிங்களா? இதை விட மெதுவாக வச்சா தான் நம்ம கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம அளவை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்குவோம். இப்படி தான் தண்ணியில் கலந்து நம்ம இதில் வந்து தண்ணியில் விடணும், சரிங்களா? ஓகே, இது கலந்து இருக்கட்டும். நான் உங்களை அடுத்து நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் GM.Alexander Ramanathapuram. நன்றி, வணக்கம். அப்படியே உட்காந்தாச்சுங்க வயலில். மணி வந்து இப்போ ஏழு மணி ஆயிடுச்சு. தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. இருட்டுக்குள்ளே உட்காந்துருக்கோம். மின்னல் வேறு அடிக்குது அங்கிட்டு.